வானில் மறைந்த கனவுகள். பிறப்பும் இறப்பும் இயற்கையின் நிலையான சுழற்சி. பிறப்பின் பக்கம் பெற்றோர் நிஜம், இறப்பின் பக்கம் யாரும் அறியாத மர்மம். சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது வளர்ச்சி. ஆனால் இறப்புக்கென்று எல்லோருக்கும் ஒரே சட்டம். சில நாட்களுக்கு முன் பல கனவுகள், சில நினைவுகளுடன் வானில் பறக்க ஏங்கிய நூற்றுக்கணக்கானோர் விமானத்தில் ஏறினர். அமைதியாக கனவுகளோடு இருக்கை பிடித்தனர். விமானம் சற்றே மேலே பறந்தது. உயரத்தில் பறக்க முனைந்தது. முடியவில்லை. சற்று நேரத்தில் வானில் ஸ்தம்பித்தது. மண்ணில் இறங்க முடியாமலும் வானில் எழும்ப முடியாமலும் அலைமோதியது காற்றில். விமானிகளின் கண்கள் இருண்டது. முடிந்துவிட்டது, நாம் தோற்றுவிட்டோம் என்ற வார்த்தைகள் வந்த அடுத்த தருணமே மருத்துவ விடுதி ஒன்றின் மீது மோதி வீழ்ந்தது. குபீர் என பற்றிய தீயில் பலரின் கனவுகள் கரைந்தது. சிறு பிள்ளைகள், தாய்மார்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என பாரபட்சமின்றி ஒரே நேரத்தில் ஒரே நெருப்பில் கருகினர். விமானிகளை குற்றம் சாட்டுவதை விட அவர்களும் அதே தீயில் கருகினர் என்பது மனிதத்தின் கடைசி கோடு. ஒருபுறம் கணவனைக் காண நாணத்துடன் அமர்ந்திருந்த புதுமணப்பெண், மறுபுறம் மூன்று பிள்ளைகளுக்காக தன் மருத்துவ சேவையை விட்டு கணவனோடு மகிழ்ச்சியாக செல்லும் குடும்பம், மற்றொரு புறம் தந்தையின் உடல் நலன் கருதி தன் இளமையை ஒதுக்கி சிரிப்பை மட்டும் சுமந்து பறந்து வாழ்ந்த விமான பணிப்பெண். இப்படி இறந்த ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் வெவ்வேறு கதைகள் மட்டுமல்ல, ஒவ்வொன்றிலும் பல கனவுகள், பல கடமைகள், பல தியாகங்கள். ஆனால் விட்டுச் சென்றதோ அவர்களின் நினைவுகள் மட்டுமே. பறந்த அரை நிமிடத்தில் அனைத்து கனவுகளும் சிதைந்து சின்னாபின்னமாயின. அதனால் மனிதா, மனிதத்தை மறக்காதே. உன் இறுதியை தெரியாத நீ பிறரை காயப்படுத்த நினைக்காதே. அவர்களின் கண்ணீருக்கு காரணம் நீயாகாதே. ஏனெனில் வாழ்க்கை ஒரு பயணம் மட்டுமே. நாம் இறங்கும் இடம் தெரியாமல் பறக்கின்றோம்.